கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி குற்ற உணர்வு ஏற்படுது? உடல் இன்பம் தீர்த்த பிறகு எனக்கு குற்ற உணர்வு ஏற்படுது சொல்ல மாட்டீங்க. ஒருத்தர் மட்டும் தான் கை தூக்குனார்.
சொல்ல வேஸ்ட்டாக எனர்ஜி வேஸ்ட் ஆயிடுச்சு, உடம்பு வீணாக போகுது அப்படின்னு சொல்லுது.
அதெல்லாம் இல்லை, காரணம் கேட்கல. அவர் என்ன காரணம் கேட்குறாரு? உங்களில் யாருக்கு அந்த மாதிரி குற்ற உணர்வு ஏற்படுதுன்னு கேட்குறாரு.
சில நேரத்தில் அப்படி, சில நேரங்கள்.
சில நேரங்களில் உடலுறவு, உடலுறவினால் ஏற்படுற இன்பம், உடலுறவினால் ஏற்படுற சந்தோஷம், மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், குற்ற உணர்வும் ஆகும். குற்ற உணர்வும் ஆகும். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிற ச விஷயங்களோட சம்மந்தப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குண்டலினி எழும்பணும் அப்படின்னா உன்னுடைய விந்து மேலே போய் சகசிராரத்தில் தங்கினாதான் அப்படின்னு சொல்லிட்டோன்னே வீணா போச்சே. அதுக்கு நாலு சித்தர் பாட்டை வர சொல்லி இப்படி அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆகும்? இது கேட்டோடனே உடல் இன்பம் தூய்த்த உடனே கட்டி காத்திருந்த பதினஞ்சு நாளாக இருபது நாளாக காத்திருந்தேன், இல்லை ஒரு வருஷமாக காத்துன்னு இருந்தேன், வீணா போயிடுச்சே என்னென்னு குற்ற உணர்வு வரும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை, இன்றைக்கி அமாவாசை, இன்னைக்கு பௌர்ணமி, நாளைக்கு கோயிலுக்கு போகணும், நாளைக்கு சுத்தமாக இருக்கணும், இதெல்லாம் தீட்டு இது படாதுன்னு சொன்னோன்னே என்ன ஆகிட்டான்? குற்ற உணர்வு வந்துடும். ஃபஸ்ட்டு யோக சாதனை பண்ணுறது தடைன உடனே வந்துடும். ரெண்டாவது இந்த மாதிரி ஆன உடனே குற்ற உணர்வு வந்துடும். கற்பனை பண்ணி வச்சுருந்துருப்பான் இப்படிலாம் நடக்கும்ன்ட்டு, அப்படி நடக்காமல் போயிடும். இது மாதிரி நம்ம இப்படிலாம் இருப்போம். கற்பனை இல்லாமல் கட்டில் மேல் சேராதே, அதிகாலையில் பாரடி கட்டிலும் காணாதடி. ரெண்டு கடப்பாரை பொண்ணுட்டி எடுத்து போய் ஒச்சா போட முடியும் கட்டில். அந்த மாதிரி ஒரு நினப்பில் போய் எதுவுமே நடக்கலையே, கட்டில் ஓடி இல்லையே, எதுவுமே ஆக மாட்டேங்குதே என்ன உடனே அப்போ என்ன ஆகும்? குற்ற உணர்வு வரும். இதெல்லாம் விட்டுருங்க, அந்த பொம்பளை திருப்தி ஆகலை, இந்த ஆம்பளை திருப்தி ஆகலை, அப்படியும் ஒரு குற்ற உணர்வு. இப்போ குற்றம் நல்லதா கெட்டதான்னா ஏரியா பொறுத்து இருக்குது. என் கணவனே அல்லது என் மனைவியை நான் திருப்தி பத்தலைன்ற ஒரு குற்ற உணர்வு நல்லது. ஏன்?
நீங்கள் இன்னும் வளர போகிறீங்க, இன்னும் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் மனைவியை நேசிக்கிறீங்க, இல்லை உங்கள் கணவரை நேசிக்கிறீங்க. அப்போன்னா உங்களுக்கு அப்போது ஓகே, நல்லதும் கூட. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறீங்க, இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் வளர பார்க்குறீங்க, நல்ல ஆரோக்கியமான உணவு எடுக்க பார்க்குறீங்க, தூங்குறீங்க, மதிக்கிறீங்க. உங்கள் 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 பார்ட்னரை நீங்கள் மதிக்கிறீங்க, தப்பு இல்லை. குற்ற உணர்வு தான் சந்தோஷமாக ஆவார். அப்பா திருப்தி பண்ணிட்டோம், சந்தோஷமாக்கிட்டோம். எப்போ ஆவார்? எதிராளி மேலே எந்த அக்கறையும் இல்லைனாக்கா எனக்குன்னா வந்துட்டு அப்படின்னா எருமாட்டில் சு மழை பெஞ்ச மாதிரி கம்மனே ஏந்து போகிறோன்னு இருப்பான். நிறைய ஆண்கள் பெண்களை மதிக்கிறது இல்லை. இந்திய ஆண்களுக்கு அதை பற்றி அக்கறையே இல்லை. பெண்கள் கேட்குறதும் இல்லை. எந்த ஆணும் சரியில்லைன்னு எந்த பெண்ணுமே சொல்ல மாட்டா. பெரும்பகுதி எந்த பெண்ணுமே நீங்கள் வந்து சரியில்லை, உடல் இன்பத்தில் நீங்கள் வந்து சரியாக எனக்கு வந்து ஈடு கொடுக்கலன்னு சொல்கிற பொம்பளை கொஞ்சம் கஷ்டம். அதனால் அப்படி துண்ணு அப்படி குற்ற உணர்வு உனக்கு ஆகாது. நீ பார்த்த படங்களில் ஆகும்னு சொல்லி ஒரு அரை ஹவர் கத்தியிருப்பான், உங்களால் அஞ்சு நிமிஷம் கூட கத்த முடியாமல் போயிருக்கும். அதனால் உங்களுக்கு குற்ற உணர்வு ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்த படம் அப்படி. அதனால் உங்கள் நண்பர் எதனா ஒரு தகவல் சொல்லுவார், அவர் வேறு மாதிரிலாம் சொல்லியிருப்பார், நீங்கள் வேறு மாதிரிலாம் நடந்துட்டு வந்திருப்பீங்க. அதனால் குற்ற உணர்வு வந்துட்டுருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன முடியுமோ அதான் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் உடல் இன்பத்தை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, காமம் சார்ந்தோ இல்லை இது வீடியோ பார்த்துட்டோ அப்படிலாம் அணுகாதீங்க. அப்படி உண்மை கிடையாது, அப்படி உண்மையும் கிடையாது, அப்படி அணுகிறது சரியும் கிடையாது. பரஸ்பரம் அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு ஈடுபாட்டோடு இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அது, அவ்வளோதான். அது ரொம்ப முக்கியமானதெல்லாம் கிடையாது. எப்படி நீங்கள் போகும்போது ஒரு பொம்பளை இப்படி திரும்பி பார்த்தீங்களா, அவ்வளோதான், அவ்வளோதான் உடல் உறவு. என்ன ஆமாம், அவ்வளோதான். கண்ணிலே எல்லாம் பண்ணிட்டீங்க நீங்கள், சும்மா அதெல்லாம் மேடுபெல்லாம் புரிஞ்சிச்சு உங்களுக்கு. இவ்வளோ அதனால் சத்தியசீலாம் ஒழுக்கமானவன், கற்புக்கரசன் கற்புக்கரசியெல்லாம் இங்கே யாரும் கிடையவே கிடையாது. சும்மா அதெல்லாம் எப்போ ஒருத்தர் லிப்டிக் பூசின்னு மை வச்சுன்னு வெளியே வந்தாலும் யார் தான் வா என்ன பார் நான் கையை தட்ட உண்டாச்சி உலகம் அப்படித்தானே, அதுதான் வந்தாவோ. அப்புறமா நல்லவோ கெட்டவெல்லாம் சும்மா பேச்சு அதெல்லாம். எதுக்கு தான் வந்தா, எதுக்கு அந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுன்னு நேற்றுக்க ஒரே ஆள் பார்க்கறதுக்கு அவருக்கு மட்டும் போட்டு பொத்தா இது வேறு மாதிரி இருக்கணும் தானே, அதெல்லாம் இல்லை. அப்படிலாம் நீங்கள் யோசிக்கும். ஆனால் ஆம்பளையும் அப்படி தான், ஆம்பளையில் போன கிடையாது, பொம்பளையிலும் போன கிடையாது. ம் அதனால் அதை பற்றி அக்கறையும் கிடையாது. இதெல்லாம் விட்டுவிட்டு அதெல்லாம் சும்மா பேச்சு, இது சாதாரண ஒரு விளையாட்டு தான். அன்றைக்கி இன்றைக்கி வர நிறைய வந்து கர்ப்பத்தடை சாதனங்கள்லாம் நிறைய வந்துச்சு. புள்ள பொந்துற போதுன்ற பயம்லாம் இருந்தது ஒரு காலத்தில், இப்போ அதுவும் கூட இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு அதுக்கான மாத்திரைங்கள்லாம் விற்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸு அந்த மாதிரி சேனல்லாம் வந்துட்ட உடனே, ஃபாரின்லேருந்து வர சேனல்லாம் நீங்கள் பார்த்த உடனே தேர்ட்டீன் ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ்லாம் வந்துட்ட உடனே தனியாக நீங்கள் போய் ப்ளூ ஃபிலிம்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. ஒரு சீரியல் பார்த்தாவே அதுலேயே அந்த கர்மெல்லாம் வந்துடும். கர்மன்னு சொல்லக்கூடாது பொழுது, அந்த சிற சிறப்பான விஷயம்லாம் வந்துடும்.
அதனால் நீங்கள் நீங்கள் என்ன தான் தடை செய்யப்பட்ட பகுதியாக இருந்தாலும் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம்? இப்போ நானே கூட அந்த நிமிஷம் என்ன நிமிஷம்னு பார்த்துட்டு திரும்ப திரும்ப போய் நேராக எபிசோட் நம்பர் இந்த நம்பரில் இந்த இந்த இதில் இந்த இடத்துல வருதுன்னு போய் பார்க்கலாம் தானே. நான் நல்லவன் கிடையாது, நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் பார்க்காதீங்க. எத்தனை பேர் போய் தேட போகிறீங்களோ தெரில. ஒன்றும் அந்த அந்த எபிசோடு அந்த சீரியல் பேர்லாம் சொல்லுங்கள் அந்த அப்படின்னா கூட கேட்கலாம். அதனால் குற்ற உணர்வுலாம் வச்சுக்காதீங்க. காமம் ஒரு விஷயம் இல்லை, தூக்கி விசிறடிங்க. முடிஞ்சால் செய்யுங்க, முடியலன்னா விட்டு கம்முன்னு இருங்க. அதை சார்ந்த சிந்தனையை தூக்கி என்ன பண்ணுங்க, மா எண்பது தொண்ணூறு சதவீதம் மூளையில தான் ஆக்குபைட் பண்ணிக்குது நம்மளை. எப்போ பார்த்தாலும் காமம் காமம் சார்ந்த சிந்தனையே இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. பட் அதே சிந்தனையில் இருக்காதீங்க, அதே கற்பனையில் இருக்காதீங்க, கேடு கெட்டு போயிடுவீங்க, வாழ்க்கையில் முன்னேற மாட்டீங்க. வேற ஒரு பக்கம் பாருங்கள். குற்றுணர்வுலாம் கொள்ளாதீங்க, நல்லது இல்லை. நீங்கள் குற்ற உணர்வு இருந்தாலும் ஒன்றும் அங்கே என்ன பொறுத்தல மாற பொறுத்தலாம் இல்லை. உங்கள் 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 இதுவும் ஒன்றா ஆக போகிறது, எதுவும் ஆக போகிறதுலாம் இல்லை. மனசு தான் பாவம் தேவையில்லாத கடந்து தவிக்கும். நான் சொல்கிறது, வீட்டுக்கு போய் பொண்டாட்டி வீட்டில் இங்கேருந்து பொண்டாட்டி வச்சுன்னு இருந்தீங்கன்னா என்ன அது அதுதான் இல்லை. இங்கே வந்துட்டு பொண்டாட்டி புருஷனை வச்சுருந்தா என்ன ஆகும்? இதுதான் நடந்திருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணால் என்ன ஆகும்? வாழ்நாள் முழுசும் வீணாக போயிடும். தேவையில்லாத அதை பற்றி கற்பனை பண்ணாதீங்க. என்னை குறித்து கூட நிறைய பேருக்கு இதே ஒரு கற்பனையாக இருக்கும், ஐயா எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டாரு என்னென்ன பண்ணுறாரோ அப்படின்ட்டு. பயங்கர ஆராய்ச்சியாளர்களாங்கிறாங்க பின்னாடி. ம் அதெல்லாம் பண்ணி வீணாகி என்ன பண்ணாதீங்க, உங்களை நீங்களே கெத்துக்காதீங்க. குற்ற உணர்வு இல்லாமல் இருங்க. குற்ற உணர்வு வர்றதுக்கு பல காரணம் இருக்கும். படம் பார்த்தது இயலாமை, திருப்தி படுத்த முடியல, கற்பனையோட சம்மந்தப்படல, இப்படி பல காரணம் இருக்கும். என்ன கேட்டால் அவங்கவுங்களுக்கான காரணம் யார்கிட்ட தான் இருக்கான்? அவங்கவுங்க கிட்ட தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் திருமூலர், அக்கார்டிங் டு திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாள் ஓய்வு எடு, பதினஞ்சு நாள் சந்தோஷமாக இருன்றார் திருமூலர். நான் இல்லை, அவர். ஒரு பதினஞ்சு நாள் வளர்ப்பிறையில் எதுவும் பண்ணாமல் இரு, தேய்பிறையில் எல்லாம் பண்ணிக்கோ, புள்ள வேணும்னா வளர்ப்பிறையில் பண்ணு, தேய்பிறையில் பண்ணாத அப்படின்னு திருமந்திரத்தில் அதுக்கான புக் பத் பாட்டுங்கள்லாம் உள்ளே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அது அவருடைய ஐடியா, அது அவருடைய ஐடியா. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நீ எவ்வளோ வேணால் வெளியே தள்ளு, ஒன்றுமே ஆக மாட்டே, டயர்டாக ஆக மாட்டே, அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு. இப்போது அது அந்த மாதிரி செய்யறதுனால உனக்கு அறிவெல்லாம் அதிகமாகுது, நீ பண்ணி நாசனமாக போ, ஆமாம் நீ தனியாகவே இரு, எதுக்கு கூட வச்சுங்கிற, நீ எதனா பண்ணின்னு தெரியும்னா கையில் வச்சுக்கோ, காலில் வச்சுக்கோ, எதனா ஒன்று வச்சு என்ன பண்ணிடுற. செக்ஸ் டாய்லாம் வந்துச்சு விற்கிது அமேசான்லலாம். நீங்கள் போனீங்கன்னா என்ன பண்ணலாம், செக்ஸ் டாய்லாம் விற்கிது. இந்த மாதிரிலாம் மோசமாக போயின்னு இருக்குது உலகம். இன்னொரு பக்கம் மோசம்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் மனுஷன் தன் இயலாமையே இல்லை ஆற்றுப்படுத்திக்கிறதுக்கான கருவிகளை என்ன பண்ணிக்கிறான், எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் கண்டுபிடிக்கிறான்.
அதனால் குற்ற உணர்வுலாம் இந்த காலத்தில் குற்ற உணர்வு வர்றது ரொம்ப பாவம் தான் எனக்கு. ஏன்னா அறிவு இல்லைன்னு அர்த்தம். இதில் என்ன குற்ற உணர்வு இருக்குது இல்லை? கக்கா போனால் கழுவுறதுக்கு ப்ரெஷ் வச்சுன்னு கழுவுறாரு, பேஸ்ட் வச்சுன்னு கழுவுறாருனாக்கா என்ன பண்ணலாம்? அது அவர் ஒரு இஷ்டம் தானே. சோப் போட்டு கழுவுறாரு, எந்த சோப் போட்டு கழுவுறாருன்றதெல்லாம் சாதாரண விஷயமாயிடுச்சு தானே. அந்த மாதிரி இது என்ன பண்ணுங்க, ஒரு சாதாரண விஷயமா பொருளாதார வளர்ச்சி அடைங்க, சந்தோஷமாக மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்க பாருங்கள். ஆண் பெண் பேதம் இல்லாமல் எல்லாரும் கூட சாதாரண சரியாக பேச பழக ஒத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக இருக்க முடியாது, ஒத்துக்கோங்க. இதே வேலையெல்லாம் இருக்க முடியாது. அந்த மாதிரி பயில்வான் பக்கிரியெல்லாம் யாரும் இங்கே இல்லை, அதெல்லாம் சாத்தியமும் இல்லை. பொம்பளைக்கு பாட்டே பாட்டாங்க, மாதத்தில் மூணு நாலு குளிக்கணும் பொதுவாக அப்படின்ட்டு. மாதிரிலாம் ஒன்றும் எல்லாம் சாத்தியம் இல்லை. அப்படிலாம் வந்து எல்லாம் எல்லாம் அப்படியே சூராதி சூர வீராதி வீரெல்லாம் இங்கே யாரும் இல்லை. ஸோ அன்பாக இருங்க, கருணையாக இருங்க, பாசமாக இருங்க. மனைவியை அல்லது கணவனை நேசிங்க. அந்த பக்கம் போவாதீங்க. இந்த ஆளுக்கு வேறு யாருன்னா தொடர்பு இருக்குமா, இவளுக்கு வேறு யாருன்னா தொடர்பு இருக்குமா நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க, உங்கள் மகிழ்ச்சியின் தொடர்பு கட்டாயிடும். ஒரு பாட்டு கூட இருக்கும், சந்தோஷ கேடு அது சந்தேக கோடு. சந்தேகப்படுற யாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. தன்னை தானே அழிச்சிக்கணுன்னா ஒன்றே ஒன்று தான், சந்தேகப்படுங்க, தற்கொலை வரையும் போய் நிற்கும். என்ன பண்ணால் போதான், சந்தேகம் மட்டும் பட்டால் போதும். சந்தேகமே படாதீங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. இதில் விதி விலக்கே கிடையாது. நீங்கள் சந்தோ சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்படாகாட்டியும் மனசுக்குள்ள என்ன தான் பண்ணிருக்கான், ஏறி இறங்கிடும். உன்னை சுரி உன்னை உன்னை குறித்த ச எண்ணம் எழும்ப தான் செய்யும். அப்படிலாம் யாரும் இல்லாமலாம் இருக்கலாம் முடியாது. அனுபவிச்சிட்டவங்க சந்தோஷமாக இருந்தவங்க அதை பற்றி அக்கறை இல்லாமல் ஜாலியாகவும் இருப்பாங்க அவங்க. அவங்கள பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, அதே மாதிரி கூடெல்லாம் போட்டு பார்க்காதீங்க. வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது, குற்ற உணர்வு இல்லாமல் இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.